நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பதின் செய்திகளுடன். சாதிக்கத் துடிக்கும் சாமானியன் சஹ்மியின் சாதனை பயணம் அக்கறைப்பற்றை சென்றடைந்தது. வரலாற்றில் முதற் தடவையாக அசாத்திய முயற்சியை மேற்கொண்டு நடைபவனியாக நாட்டை சுற்றும் சஹ்மி சஹீதின் சாதனை பயணம் திருக்கோயிலை சென்றடைந்தது. நடந்தே நாட்டை சுற்றி வரும் நோக்குடன் கடந்த பதிமூன்றாம் திகதி பேருவளையில் ஆரம்பிக்கப்பட்ட இளம் யூடியூபர் சஹ்மி சஹீதின் சாதனை நடைபவனி கடந்த இருபத்தி ஆறாம் திகதி திருக்கோயிலை சென்றடைந்தது. பேருவளையிலிருந்து காலி வீதி ஊடாக மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, வெள்ளவாய, மொனராகலை, பொத்துவில் மற்றும் அக்கரைப்பற்று வரை சென்று அக்கரைப்பற்றை சென்றடைந்துள்ளது. தன்னம்பிக்கையுடனும் அசாத்திய துணிவுடனும் தன் சாதனை பயணத்தை தொடரும் இவருக்கு மாத்தறை பிக் சிட்டி குழு அங்கத்தவர்கள் மலர்கொத்து வழங்கி உற்சாகமளித்து வரவேற்றதோடு ஹம்பந்தோட்டை தனியார் வில்லா ஒன்றில் பேருவளையின் பிரபல வர்த்தகர் அல்ஹாஜ் அஹ்சர் தலைமையிலான குழு ஒன்றும் அமோக வரவேற்பளித்தனர். சஹ்மியின் தேவை கருதி பெறுமதியான கேமரா ஒன்றும் இதன்போது அன்பளிப்பு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து தன் பயணத்தை தொடர்ந்த இவர் யானைகள் அச்சுறுத்தல்கள் நிறைந்த காட்டு வழி பாதைகளில் தைரியமாகவும் இறை நம்பிக்கையுடனும் தனியாக சென்றமையும் குறிப்பிடத்தக்கது. சஹ்மி இச்சாதனை பயணத்தை வெற்றிகரமாக முடித்து வரலாற்று சாதனை செய்வதற்காக இவரது முழு செலவினையும் பிரபல தொழிலதிபரும் சிமி ஹோல்டிங் பிரைவேட் லிமிடெட் நிறுவன ஸ்தாபகருமான அல்ஹாஜ் இஜ்லான் யூசுப் அவர்கள் பொறுப்பேற்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயம். தனது பயணத்தின் பதினான்காவது தினமாக வெள்ளிக்கிழமை அக்கரைப்பற்று வரை சென்றடைந்த இவருக்கு பொத்துவில் பிரான்ஸ் நலன்புரி அமைப்பினால் மலர் மாலை அணிவித்து அமோக வரவேற்பு வழங்கப்பட்டது. அடுத்த கட்டமாக இவரது வரலாற்று சாதனை பயணம் மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார், அனுராதபுரம், புத்தளமூடாக கொழும்பு களுத்துறையை வந்து பேருவளையை சென்றடையுள்ளது. இந்த தகவலை வழங்கியிருந்தார் முஹப்பத் ஊடகத்தின் பேருவளை பிராந்திய செய்தியாளர் பி எம் முக்தார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னோட பதினாலாவது நாள் பயணம் ஆரம்பமாகிய திருக்கோவிலில் இருந்து இன்றைக்கு நிந்த ஊர் வரையும் பயணிச்சது கிரஜி. இப்போ சரியா டைம் ஏழு மணி இருபது நிமிஷம். இந்த ஏழும் இருபதுக்கு இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருச்சு திருக்கோவிலில் இருந்து. இன்றைக்கு எங்களோட இணைஞ்சு பயணிச்சதுக்கு எங்களோட பேருவலையிலிருந்து என் மைத்துனர் நஃப்வான் அவர்கள் வந்துருச்சு இந்த இடத்துல. இவர் வந்த ஒரே ஒரு ரீசன் எந்த கண்டிஷனடா, நான் பயணம் ஆரம்பிச்ச நேரம் இவரோட நண்பர் என்னை வழி அனுப்பி வச்சிருந்தேன். அந்த நண்பர் இப்போ எங்களை விட்டு பிரிஞ்சு வைத்துட்டு அவர் இறந்துட்ட வேண்டியதால அவரோட ஞாபகார்த்தமாக ஏண்டா இப்போ எங்களோட ஸ்கூலில் மெச் நடந்து கொண்டு இருந்துச்சு. அதில் அவர்த ஞாபகார்த்தமாக இவர் இந்த இடத்துக்கு வந்து எங்களோட சேர்ந்து அவர் எங்களோட சேர்ந்து பயணித்த மாதிரி இருச்சோன்னு மண்டி எண்ணத்துக்கு அவர் வந்துருச்சு. Imran brother, Imran brother ninety seven batch, ninety seven batch Imran brother. அவர் இருந்த நேரம் எங்களோட சேர்ந்து ஒரு கட்டத்தில் பயணிச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொண்டிருந்த அந்த இதை பூர்த்தி செய்த வண்ணமாக எங்களோட இணைஞ்சி இன்றைக்கு நஃபான் பிரதர் வந்துருச்சு எங்களோட சேர்ந்து பயணம் போகிறதுக்கு சொல்லி உண்மையிலே சந்தோஷம். நாங்கள் இந்த பயணம் எந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சுன்னு சொன்னா திருக்கோவில இருந்து தான். திருக்கோவிலில் இருந்து பயணிச்சதுக்கு போகிற இப்போ நாங்கள் அக்கரைப்பத்துக்கு இன்றைக்கு ஜும்மாக்கும் போகணும். தொடர்ந்து வீடியோவில் பார்த்து இணைஞ்சு கொண்டு இருங்கோ. இவருக்காக பிரார்த்தனைகளையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க சொல்லி சொல்லிட்டு எங்கள்கிட்ட இந்த வீடியோ பதிவை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். இன்ஷால்லா தொடர்ந்து ஒவ்வொரு ஒரு வீடியோ பதிவாக பாருங்க. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லி நான் உங்கள் ஷஹ்மி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.